Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்பிக்கை ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. அவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட PF அக்கௌண்ட்டில் date of joining, date of ending எதுவுமே எனக்கு வந்து அப்டேட்டட் வந்து பண்ணாமல் இருக்குது. இதை வந்து நான் எப்படி அப்டேட்டட் வந்து பண்ணுறது, இதுக்கு வந்து ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னால் கிளைம் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாரு. இவரோட ப்ராப்ளத்தை பற்றின டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Audio Jungle.
கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாஸ்புக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரியை வந்து நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ், இபிஎஃப் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங் இல்லை, அதே மாதிரி டேட் ஆஃப் எண்டுமே வந்து அவருக்கு அப்டேட் வந்து பண்ணலை. இந்த கண்டிஷனில் இருந்ததுன்னா உங்களால் அட்வான்ஸ் அமௌண்ட்டும் எடுக்க முடியாது, ஃபுல் அமௌண்ட்டும் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்கும்போது நான் எப்படி வந்து இதை அப்டேட் வந்து பண்ணுறது, இதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆன்லைன்லேயே வந்து அப்டேட் வந்து பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிட்டு மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனில் ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களோட மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் ஜாயினிங் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல எனக்கு வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் டேட் வந்து காமிக்குது, உங்களுக்கு வந்து இது இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இதில் வந்து ஒரு எடிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி உங்களோட டேட் ஆஃப் ஜாயினிங் டேட்டை வந்து நீங்கள் வந்து மாற்றி எந்த டேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ஸுக்கும் EPF அப்புறம் இபிஎஸ் இந்த ரெண்டுக்குமே வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே டேட்டு செட் பண்ணிட்டேன். இப்போ கரண்ட்டில் நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா டேட் ஆஃப் எண்டை வந்து சூஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் மட்டும்தான் வந்து அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டையும் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த கம்பெனிலேருந்து டோட்டலாக நான் ரிலீவ் ஆகிட்டேன், ஆனாலும் எனக்கு date of joining date of end வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போ ரிலீவ் ஆனீங்களோ அதுக்கு கண்டிப்பாக டாக்குமெண்ட் வேணும். அதில் எந்த டேட்டில் நீங்கள் ரிலீவ் ஆனீங்க அப்படின்னு இருக்கும்ல, அந்த டேட்டை வந்து இந்த இடத்துல எடிட் ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணி அந்த டேட்டை செட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா EPF இபிஎஸ் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணணும். உங்களுக்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை வந்து விட்டுட்டு டேட் ஆஃப் ஜாயினிங் மட்டும் அப்டேட் வந்து பண்ணுங்கள். அப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, டெக்ளரேஷன் ஃபார்ம், அதையும் வந்து டிக் பண்ணி விட்டுட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து கரெக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை வந்து அப்டேட்டட் வந்து பண்ண முடியும். இப்போ டேட் ஆஃப் ஜாயினிங்கை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணுறதுக்கு டோட்டலாக 3 விதமான டாக்குமெண்ட் வந்து கேட்குறாங்க. என்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவைப்படும் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ரெஜிஸ்டர் அல்லது அட்டண்டன்ஸ் வேணும், அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் லெட்டர். இதில் மொத்தம் 4 டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களா, இந்த 4ல் இந்த 3 மேக்ஸிமம் வந்து எல்லார்ட்டையும் இருக்கும். இந்த 3 டாக்குமெண்ட்டையும் வந்து நீங்கள் அப்டேட் வந்து பண்ணணும். இப்போ நீங்கள் கரண்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எம்ப்ளாயி ரெஜிஸ்டர் உங்களுக்கு கிடைக்கும், அதே மாதிரி அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து இல்லைன்னா உங்கள் கம்பெனி ஹெச்ஆரை காண்டாக்ட் பண்ணி அதையும் வாங்கி இதை வந்து அப்டேட் வந்து பண்ணுங்கள். ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வாங்கி இதை அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எம்ப்ளாயர் ஃபஸ்ட் அதை அப்ரூவ் பண்ணணும். இல்லை வந்து எங்கிட்ட டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களோட கம்பெனி ஹெச்ஆரை போய் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடில் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மிஸ்டேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது டேட் ஆஃப் ஜாயினிங் என்ன அப்படிங்கிறத ஸோ அந்த கம்பெனியோட ஹெச்ஆர் தான் வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க, அந்த பிஎஃப் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஆர். ஆனால் அவங்க வந்து சம்டைம் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணாமல் மிஸ் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் எடுத்து பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் ஆன்லைனில் அப்டேட் வந்து பண்ண முடியலை அப்படின்னா ஆஃப்லைனில் ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்மை வாங்கி டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை மேனுவலாக ஃபில் பண்ணி ஸோ ஃபிசிக்கலாக நீங்கள் பண்ணும்போது உங்களோட அந்த டேட் ஆஃப் ஜாயினிங்க்கு ப்ரூஃப் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட எம்ப்ளாயர்கிட்ட சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து அப்டேட் எடுத்து பண்ணிடலாம். இன்கேஸ் உங்ககிட்ட 3 டாக்குமெண்ட் இருக்குன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே ட்ரை பண்ணுங்கள், மேக்ஸிமம் இதை வந்து அப்டேட் எடுத்து பண்ணிடலாம். இது மட்டும் தான் இதுக்கான வழி. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் எண்டும் வந்து அப்டேட் எடுத்து பண்ணணும் அப்படின்னா இதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எண்டு வந்து அப்டேட் எடுத்து பண்ணல அப்படின்னா அதுக்கும் 3 டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் அப்டேட் எடுத்து பண்ண முடியும், இல்லைனா அப்டேட் எடுத்து பண்ண முடியாது. ஸோ இதை வந்து அப்டேட் எடுத்து பண்ணுறதுக்கு இதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே உங்களோட கம்பெனியை காண்டாக்ட் பண்ணி இந்த டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கரெக்ஷனும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதை அப்டேட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளைம் பண்ணலாம். நீங்கள் கம்பெனியை விட்டு ஃபுல்லாக ரிலீவ் ஆகலை அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆகிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வந்து இதை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கம்பெனி சைடில் ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் இருக்காது. அப்போ வந்து கிளைம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், கரெக்ஷன் பண்ணுறதும் கஷ்டம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் வந்து இதை கரெக்ஷன் பண்ணிக்க முடியும்.